பொழிந்த இதோட பகுபத உறுப்பிலக்கணம் பார்க்கலாம். இப்போ பொள்ளி இது வரைக்கும் நமக்கு என்னது? பகுதி. பகுதி எப்பயுமே எப்படி இருக்கணும்? ஏவலாக இருக்கணும், பகாபதமாக இருக்கணும், பிரிக்க முடியாததாக இருக்கணும். அதனால் இது வரைக்கும் நமக்கு என்னது? பகுதி வருது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்துன்னு இருக்குது. இந்த இந்துன்னு வந்தாலே நம்ம எப்படி தான் பிரிக்கணும்? இத்து போட்டு ப்ராக்கெட்டில் இந்து போடணும். அதை தான் இங்கே பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா தேங் அப்படிங்கிறது என்னதுன்னா இத்து கூட்டல் அ, இதுதான் நமக்கு என்னது? த. அப்போ நம்ம அந்த ப்ளஸ் போட்டு அந்த இத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்து எந்த வார்த்தைகளும் இல்லாதனால அந்த ஆவையும் அப்படியே போட்டுக்கிறோம், ப்ளஸ் ஆன்னு போட்டுக்கிறோம். இப்போ ஒன்று ஒன்று என்னென்னு எடுத்து எழுதணும். இப்போ பொள்ளி அப்படிங்கிறது நமக்கு என்னது? பகுதி. இந்த அடுத்து வர்ற ரெண்டு இத்து வந்திருக்கா, அதில் ஃபஸ்ட்டு வர்ற இத்து நமக்கு என்னது? சந்தி. அந்த சந்தி தான் நமக்கு என்னது? இந்த இத்து இத்தான சந்தி தான் இந்தானது விகாரமாக தான் இங்கே எழுதியிருக்கோம். அடுத்து வர இத்து வந்து நமக்கு இடைநிலை. இத்துன்னு வந்தாலே நமக்கு என்னது? இறந்த கால இடைநிலை, அதை தான் இங்கே எழுதியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆ அப்படின்னு முடிச்சா அதோட இலக்கண குறிப்பு வந்து நமக்கு என்னது? பெயரெச்சம். அதனால் இந்த இதுக்கு என்னது வரும்? ஆனா பெயரெச்ச விகுதி.